இந்திய தேசிய இயக்கம் இந்தியாவில் முதல் முறையா ஒரு இயக்கம் அப்படின்னு உருவானது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டுல சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல இந்தியாவுல முதல் முறையா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருப்பாங்க. வங்காளத்துல மட்டும்தான் எடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்தியாவில் எடுத்து எடுக்கப்பட்ட முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழு பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழுல சென்னை உயர் நீதிமன்றத்தோட முதல் இந்திய நீதிபதியா டி முத்துச்சாமி அப்படிங்கிறவர் நியமிக்கப்படுறார். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழுல சென்னை உயர் நீதிமன்றத்தோட முதல் இந்திய நீதிபதியா டி முத்துச்சாமி நியமிக்கப்படுறாரு. ஆனா அப்போ வந்து பத்திரிகைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இவரை கிண்டல் பண்ணி தான் செய்திகள் வருது. ஓகேவா? ஸோ அப்போதான் நம்ம மக்கள் வந்து இது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தான் தெரியுது, அப்ப செயல்பாட்டில் இருந்த எல்லா பத்திரிகைகளுமே ஆங்கில பத்திரிகைகள். ஓகேங்களா? ஆங்கிலேயர்கள் நடத்தின பத்திரிகைகள். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா தமிழ் இந்தியா இந்தியர்கள் வந்து நமக்குன்னு ஒரு பத்திரிகை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் பதினெட்டு எழுபத்தி எட்டுல தி ஹிந்து அப்படிங்கிற பத்திரிகையை ஸ்டார்ட் பண்றாங்க. தமிழ்நாட்டின் முதல் பத்திரிகை எது அப்படின்னா தி ஹிந்து. ஓகேங்களா? ஆனா இது வந்து ஒரு இங்கிலீஷ் பேப்பர். ஓகேங்களா? தமிழ்நாட்டின் முதல் பத்திரிகை தி ஹிந்து தான். ஆனா இது தமிழ் பேப்பர் கிடையாது, இங்கிலீஷ் பேப்பர். ஓகேங்களா? அடுத்து அதே பதினெட்டு எழுபத்தி எட்டுல பாத்தீங்க அப்படின்னா வட்டார மொழி பத்திரிகை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. யார் அப்படின்னா லிட்டன் பிரபு. ஓகேங்களா? நம்ம வந்து ஹிந்து அப்படிங்கிற ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நம்ம கருத்து எழுதுறோம் இல்லையா? ஸோ இது வந்து தடு தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வட்டார மொழி பத்திரிகை சட்டம்னு ஒன்று கொண்டு வராங்க. வட்டார மொழி பத்திரிகை சட்டம். அடுத்து பதினெட்டு எண்பத்தி ஒண்ணுல இந்த வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை தடை பண்றாங்க. யார் தடை பண்றாரு அப்படின்னா ரிப்பன் பிரபு. வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை கொண்டு வந்தது லிட்டன் பிரபு, அதை தடை பண்ணது ரிப்பன் பிரபு. அதே பதினெட்டு எண்பத்தி ஒண்ணுல இந்தியாவுல முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருப்பாங்க. இந்தியாவுல முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னா பதினெட்டு எழுபத்தி ரெண்டு, முழுமையான க மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னா பதினெட்டு எண்பத்தி ஒண்ணு. சரிங்களா? ஸோ அதனால ரிப்பன் ரிப்பன் பிரபு வந்து உள்ளாட்சியின் தந்தை, தல சுய ஆட்சியின் தந்தை அப்படிலாம் சொல்லுவோம். அடுத்து பதினெட்டு எண்பத்தி மூணு இல்பர்ட் மசோதா. இல்பர்ட் மசோதா யார் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா ரிப்பன் பிரபு தான். இல்பர்ட் மசோதா அப்படின்னா என்ன அப்படின்னா அந்த டைம்ல வந்து ஆங்கில இந்திய இந்திய நீதிபதிகள் ஆங்கில குற்றவாளிகளை விசாரிக்க முடியாது அப்படின்னு இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த இல்பர்ட் மசோதால இந்திய நீதிபதிகள் ஆங்கில குற்றவாளிகளையும் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் இல்பர்ட் மசோதா. அடுத்து பதினெட்டு எண்பத்தி நாலுல சென்னை மகாஜன சபை உருவாக்கி இருப்பாங்க.
சென்னை மகாஜன சபை. அடுத்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்குறாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு இந்திய தேசிய காங்கிரஸ். அடுத்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ், திலகர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து முதல் முறையா ஆஹ், சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் அப்படின்னு முழக்கமிடுறாரு. ஸோ அவர் முழக்கமிட்ட வருஷம் தான் பதினெட்டு தொண்ணூத்தி ஏழு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவோட வைசிராயா கர்சன் பிரபு இருப்பார். ஓகேங்களா? ஸோ ஒரு அவர் ஒரு முக்கியமான ஒரு வைசிராய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு பாத்தீங்க அப்படின்னா இந்திய பல்கலைக்கழக சட்டம். இந்திய பல்கலைக்கழக சட்டம் கொண்டு வராங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல வங்க பிரிவினை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு இந்திய முஸ்லீம் லீக் அப்படிங்கிற ஒரு இயக்கம் உருவாக்குறாங்க, இந்திய முஸ்லீம் லீக். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் பிளவு. சூரத்துல வச்சு காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுல வச்சு தீவிர தேசியவாதிகள், மிதவாத தேசியவாதிகள் அப்படின்னு காங்கிரஸ் வந்து ரெண்டு ரெண்டு குரூப்பா பிரியிறாங்க. அதுதான் சூரத் பிளவு. லாஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மிண்டோ மார்லி சீர்திருத்தம்.